பஸ் டிரைவர் ஒருத்தர் ரொம்ப நல்லா வண்டி ஓட்டுவாரு. கிட்டத்தட்ட பத்து இருபது வருஷமா ஒரு டிரைவரா இருக்காரு. இது வரைக்கும் ஒரு சின்ன விபத்து கூட நடந்ததில்லை. ரொம்ப ஒழுக்கமானவர், நேர்மையானவர், ரொம்ப அமைதியானவரும் கூட. வண்டி ஓட்டும் போது ரொம்ப பாதுகாப்பா, அது தனக்கு மட்டும் இல்ல, தன்னை நம்பி வந்த அத்தனை உயிருக்கும் தான் தான் பொறுப்புங்கிறத உணர்ந்து ரொம்ப பாதுகாப்பா ஓட்டி எல்லாரையுமே கொண்டு போய் அவங்களோட சேர்க்க வேண்டிய இடத்துல பத்திரமா சேர்க்கணுங்கிறத ஒரு லட்சியமா இருக்கிறவரு. இப்படி இருக்கிற திடீர்னு ஒரு நாள் வண்டி அவரோட கட்டுப்பாடை மீறி போகுது. பிரேக் பிடிக்கலையா, இல்லை இன்ஜின் ஃபால்ட்டா, என்ன ஃபால்ட்னாலும் கண்டுபிடிக்க முடியல. அப்ப என்னடா பண்றது, வண்டி எங்கே போய் மோதி இடிச்சிருமோ, என்ன ஆயிருமோன்னு ஒரு பயப்படுறாரு. பயந்துகிட்டே இருக்கும்போது திரும்பி பார்க்கறாரு, வண்டி நிறைய கூட்டம், இத்தனை உயிர் நம்ம காப்பாத்தாகணும், தன்னை உயிரையும் காப்பாத்தியாகணும்னு பயந்துகிட்டு போயிட்டே இருக்கும்போது தூரத்துல எங்கேயாவது மோதினாதான் அந்த வண்டியை நிறுத்த முடியும். அப்படி போயிட்டு இருக்கும்போது ரெண்டு மரத்தை, ஒரு மரத்தடியில ஒரே ஒருத்தர் தனிமையில உட்கார்ந்துருக்காரு, இன்னொரு மரத்தடியில பத்து பேர் நின்னுட்டு இருக்காங்க. அப்ப யோசிக்கிறாரு, இங்க இங்க போய் இடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஒருத்தர் இருக்கிற இடத்துல போய் இடிச்சிட்டோம்னா ஒரே ஒரு குடும்பம் தான் கஷ்டப்படும், இங்க இருக்க மொத்த குடும்பம் காப்பாத்திரலாம். இங்க போய் பத்து பேர் இருக்கிற இடத்துல இடிச்சுன்னா பத்து குடும்பமும் கஷ்டப்படுமே அப்படின்னு யோசனை பண்ணவரு கடவுள் மேல பாரத்தை போட்டு எப்படி எப்படியும் மோதி கடைசியில அந்த ஒருத்தர் இருக்கிற இடத்துல கொண்டு போய் வண்டியை இடிச்சு மோதி மோதினாதான் நிறுத்த முடியுங்கிற ஒரு கட்டாயத்துல கொண்டு போய் மோதிடுறாரு. மோதின ஒருத்தர் கண்டிப்பா நல்லவரு, தப்பிச்ச அத்தனவுமே கெட்டவங்க.
நல்லவன் சாவதும் கெட்டவன் வாழ்வதும் நம்ம கையில இல்ல.